ஆவாரம் பூவக அல்லாம கொள்ளாம அங்கே துடிச்சிருக்கு.
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தனிச்சு தவிச்சிருக்கு.
ஆவாரம் பூவக அல்லாம கொள்ளாம அங்கே துடிச்சிருக்கு.
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தனிச்சு தவிச்சிருக்கு.
தோட்ட மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நெஞ்ச நினைப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா, மரத்தோடுல தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏய் ஆத்தா போறமா வாரியா
நான் பார்த்தா
பார்க்காமலே போறியா.
நான் போற முன்னாடி நீ வாய பின்னால
தோட்டத்துக்கு
பேசாத கண்ணால என்னடி அம்மாடி
அடு வாட்டத்துக்கு
சித்த சிரிப்புல சில்லறங்கி சதறா உங்க மனசுல என் மனசு புலவாயில தெரிகிற அழக பார்த்து
ஏய் ஆத்தா தோரமா வாரியா
நான் பார்த்தா
பார்க்காமலே போறியா.
என்னைய வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சும்மா இல்லை. அவர் என்னை படத்தில் நடிக்க கூட கூப்பிட்டாப்ல, நான் தான் போக முடியலை, எனக்கு நேரம் இல்லை.
ஓ, கால் ஷீட் கிடைக்கல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தூங்குறதுக்கே நேரம் இல்லை. அந்த டயத்தில் தூக்கம் வந்துடுது. நான் என்ன பண்ணேன்?
கேமரா பார்த்த உடனே
ஆ கேமரா பார்த்தோன்னே தூக்கம் வந்துடுது. நான் தேவலை. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா பூங்குயிலே
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த ஆளான கன்னி பொண்ணு ஆனா வாடாத ரோசா கண்ணு.
ஆளான கண்ணி ஆளான கன்னி பொண்ணு நானும் வடத ரோஜா கண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த
தொட்டிலையும் எட்டெடுத்து ரோகையிலே
மையெழுதி
உருக நேரம் நானா
நானும் மனமுருகி போனேன் அடி,
உருக நேரம் நானா
நானும் மனமுருகி போனேன் அடி.
பூங்குயிலே
பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த
அதரத வாசலடி
போகும் வீதியடி,
அதரத வாசலடி
போகும் வீதியடி,
பட்டத்து யானையோடு
நீயும் பந்தயமத்தோட வந்த
பட்டத்து யானையோடு நீயும்
பந்தயமத்தோட வந்த
பூங்குயிலே
பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த
கையடிட்டி பச்சை குத்தி கணவனோட
பேரெழுதி கையை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி
கணவன்
நானா விட்ட காரணமா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்து
உருவ பொம்மை, பம்பை பொம்மை, தும்ப பொம்பை உருவ பொம்மை பம்பா பொம்மை மௌன பொம்மை உருவ பொம்மை கரா பொம்மை தனா பொம்மை ஒரே பொம்மை தொரே பொம்மை ஹொரே பொம்மை
ஏய், என்னடா வியாபாரம் இது?
ஏ ஒரே பொம்மை தரே பொம்மை ஹரே பொம்மை ஹரே பொம்மை தரே பொம்மை பரே பொம்மை. இந்த மாதிரி ஊருக்குள்ள சொல்லிட்டு வராங்க. அப்போ ஒரு வேளாவது கேட்கறீங்களா? நான் கேட்டா மட்டும் ஏன்டா ஓட்டாங்கிறீங்களே, அவங்க இப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஏப்பா நான் ஆடும் போஸ்ட் மரம் இல்லை இப்போ இருக்குது.
ஏ போர்வே ஓ போர்வே
நான் ஆடும்போது போஸ்ட் மரம் இல்லை இப்போ நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
போஸ்ட் மரமா. ஹரே பொம்மை தரே பொம்மை பரா பொம்மை ஹரே பொம்மை தரே பொம்மை தரா பொம்மை ஹரே பொம்மை பரா பொம்மை பரா பொம்மை
ஏ இந்த குரங்க எங்கே பிடிச்சிட்டு வந்தீங்க? இந்த குரங்க
ஹரே பொம்மை தரே பொம்மை ஹரே பொம்மை.
என்ன ஆடா வியாபாரம்? கடைசரி சொல்ல மாட்டா போல.
அதுதான் எனக்குன்னு சொல்ல மாட்டாங்க. நானும் தான் கூப்பிட்டு வச்சு கேட்கிறேன், என்னடா வியாபாரம்?
லேகி விற்கிறவன் கூட தெளிவா விற்பானேப்பா.
அவங்க தெளிவா வைக்கிறாங்களா? அவங்க என்ன வைக்கிறாங்க? துறா பொம்மைங்கிறாங்க, கரா பொம்மை ஒரு மஜரும் புரிய மாட்டேங்குது கடைசியில.
ஏய் நீ என்ன பொம்மை வச்சிருக்க?
நம்மட்டு மரா பொம்மை தரா பொம்மை மொளை பொம்மை
ஏய் என்ன மிளகா பிஞ்சா?
இருமா தர்றா பொம்மை மர பொம்மை மொளை பொம்மை
தெர மர பொம்மை. என்ன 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 சொன்ன?
என்ன பொம்மைவா?
என்ன சொன்னமா சொன்னிய?
என்ன எத்தனை தண்டி வார்த்தை?
என்னடா சொன்ன நீனு? ஏண்டா பொம்மை விற்கிற உனக்கு இவ்வளவு ஏத்த இருந்தா இல்ல குட்டுத்தே வச்சுக்க, மைக்குக்கெல்லாம் தெரிச்சு போந்துருச்சு பார்த்துக்க.
ஆ இங்க இருமா, ஓ வம்புக்கு நான் ஏதாவது போனேனா?
என்ன ஏன் வம்புக்கு?
நான் இருமா, நான் பாட்டுக்கு பொல புண்டு நான் உண்டு வேலை புண்டை பார்த்து நான் பாட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஏ ஏ எங்காரு அசிங்க அசிங்கமா பேச வாயை பிடிச்சி கிழிச்சு பிரியம் கிழிச்சு பார்த்துக்க.
ஓ வேலை புது புண்டுக்கெல்லாம் வந்தனா? இங்க நீ வா. நான் என்னம்மா அசிங்கமா பேசினேன்?
ஏ வந்தாலேருந்து ஓ வேலையை பார்த்துட்டு போனுங்க. அதென்ன வேலை?
ஏன் அந்த வேலை தான் நான் நான் உண்டு என் வேலை உண்டு என் பொழப்பு.
கவலைப்படாத, உனக்கு பூண்டு ரசம் வச்சு உனக்கே கொடுக்குறேன், நக்கிக்கிட்டே இரு விடிகிற வரையும்.
இருமா இருமா, வேலை உண்டு பூண்டு உண்டு நான் பாட்டு கருப்பு உண்டு போய்கிட்டு இருக்கேன். ஓ கிறுக்கு புண்டா எத்தனை தண்டி வார்த்தை கேட்கிற கிறுக்கு புண்டு கேட்கிறாடா என்னை பார்த்து.
அட போயா கிறுக்கு.
இந்தாமா நான் இப்ப என்ன இந்த வியாபாரம் மசிர வேணாம். இந்தாமா முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட அடக்கமா பேச கத்துக்க.
இங்க தம்பி, நான் பொறுமையா தான் பேசியிருக்கேன். என்ன வம்புக்கு இழுத்தாப்புலே வச்சுக்க. நீ அருவா எடுத்துட்டு வா, வெட்டி இப்படி பேசுவாமா.
அவனே தூக்க கலத்து அவனே தூக்க கலத்தை வச்சுட்டு அவனை போட்டு இழுப்பாத. முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட அடக்கமா பேச கத்துக்க.
அவன் நாடாம் பக்கம் இல்லையாப்ப?
நாடகம் பார்க்கலாம் அவன் தூக்க கலகத்துல வந்து எங்கிட்டு போய் படுக்கிற இடம் தெரியாம. முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட அடக்கமா பேச கத்துக்க.
ஏ நான் ஆம்பளை கிட்ட மரியாதை இல்லாம பேசுனா ஓ சௌரியத்துக்கு நீ வந்து பேசியிருக்கா? அடிச்சு மூஞ்சி மேல பேத்து புரியா பேத்து என்ன பேசியிருக்கா?
ஏமா கோபப்படுற? ஏன் கோபப்படுற? ஏன் கோப இருமா இரு.
என்ன
ஏம்மா அம்மா தங்கா, உன் வளர்த்துக்கு நான் குனிஞ்சா தாண்டா சரிப்பட்டு, அப்பவும் சரிப்பட்டு வரல.
உன் வளத்துக்கெல்லாம் நான் சேர் போட்டு தான் பேசணும்.
ஆனா ஓ ஓ ஜெய்சிங்க ஜெய்சிங்க எப்படி தெரியுமா இருக்கு ஜோடி பொருத்தம்?
வாயை கொண்டாந்து அதுலடா வச்சு பேசுற நீ.
அதாம்மா பிரச்சனை இல்லை. என் மண்டமைகளை பேசலாம்னு நானும் பாக்குறேன், மண்டமைகளை பேசவே முடியல.
அதுக்காண்டி இந்த மைக்கில் பேசலாம் முடியும்.
முதல்ல ஒரு ஆம்பளை இல்லை அடக்கமா பேச கத்துக்க. நான் பாட்டுங்க பொல புண்ணு நான் பாட்டும் போய்கிட்டு இருக்கேன். உன் வம்பிக்க தான் நான் வந்தேனா?
ஏ திருப்பி திருப்பி அதுல நின்றுக்கிட்டு இருக்கா?
இருமா, ஓ வம்ப இருமா, ஓ இருமா ஒரு நிமிஷம் இருமா
இல்ல கேக்குறேன், உன் பிரச்சனைக்கு நான் வந்தனா? பிரச்சனைன்னு வந்தா நான் உன் பிரச்சனையை சொல்லு, நான் ஓக்கிறேன்.
இருமா. நீ ஓகேவா?
ஏ நான் ஓக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஓகே.
இல்லம்மா டீக்கேவா? என்ன நீ டீக்கேங்கிற?
இங்க என்ன இருக்குன்னு பிரச்சனைய பத்தி இந்த ஆள் பேசுறேன்.
நீ முதல்ல இங்க பார்த்து பேசாத, மூஞ்ச பார்த்து. நீ என்ன இதை பார்த்தா பேசிக்கிட்டு இருக்க?
ஏய் இங்க என் வளத்துக்கு என்ன தெரியுதோ நான் அதை தான் பார்த்து பேச முடியும்.
அதுக்காக இஷ்டத்துக்கு பாப்பியா நீ? இங்கேருமா.
ஆ ஓ இஷ்டத்துக்கு நீ இப்படி தெரியாது என்ன அது இப்படி
ஆனா அங்கே ஆமா மூஞ்ச பார்த்து பேசுமா நீ?
உள்ள டவுசர் ஊசர் போட்டு வந்தியா என்னடா?
நான் டவுசர் பண்ணி என்ன மசூதி அங்கே பாக்குறேன்? ஒரு மனுஷனை பார்த்தா மூஞ்ச வந்த மாதிரி குஞ்ச பார்த்து பேசிக்கிட்டு இருக்காயா? எரிச்சா மாதிரி பாத்துக்க. ஒரு ஆம்பளை கிட்ட அடக்கமா பேச கத்து.
அப்பா எனக்கு எது தெரியுதோ அதை தானேப்பா பார்த்து பேச முடியும்.
இதாருமா
அப்பா நீங்க சொல்லுங்கப்பா எதா இருந்தாலும்.
அப்பா கிட்ட தான் கேட்கணும். இது தெரியுது என்ன பண்ணணும்? அப்பா கிட்ட தான்டா கூப்பிட்டு கேட்கணும். நல்லா இருக்கணும் அந்த குடும்பம். குடும்பம் புழு புழுன்னு இருக்கும்.
அப்பதான் அடுத்த நேரத்துக்கு ஒன்னையவே பப்புனா போடுவார் அவரு.
எதுக்கு இதை காட்டுறதுக்காகவா? நல்லா பொழப்புடா. ஏம்மா நான் உன்
ஆமா அது பெரிய கண்ணாடி, அதை பார்த்து நான் தலை சீவ வைக்க போறேன். போய் அங்கிட்டு.
தங்கம் கண்ணாடியை பார்த்து கூட தலை சீவாம ஒரு பொண்ணு காலம் ஃபுல்லா இருந்துடலாம்.
ஆ
இதை பார்க்காம ஒரு பெண்ணாலும் இங்க வயசம் ஃபுல்லா வளர்த்தவே முடியாது.
ஆ என்ன ஆனா
என்ன காரணம்? ஒரு ஆணுக்கு பிறந்தையில இருந்து ஒரு தோசை பிடிக்கும் தெரியுமா?
என்ன தோசை?
பிறக்கும் போதே ஆண்களுக்கு ஒரு தோசை பிடிக்கும்.
ஏ ஏ அந்த தோசை எங்கேயா கிடைக்கும்?
அந்த தோசை எப்ப தெரியுமா முடியும்? அந்த தோசை எங்க கிடைக்குமா? அடி தின்னி முட்டை தோசை இல்லடி, தோசை.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ஒரு ஆம்லேட்
ஆ ஒரு ஆம்லெட்டா? நான் சர்வர் வேலையாடா பாத்துக்கிட்டு. அம்மா ஆயா அதான் சொல்லலடா, தோசை தோசை கேள்விப்பட்டிருக்கியா?
தோசை எனக்கு வேணும்.
என் தலையெழுத்து மசில் ஏன்டி தோசை சொல்லிட்டு இருக்கா? தோசை வேணும் தோசை வேணும் சொல்லி.
ஏ நீனே தின்னுட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எப்ப தருவ?
ஏய் தோசை இல்லம்மா, தோசம்.
உன்னைய பிடிச்ச கிறக தோசை அது
ஏ இரு, உங்களுக்காக புரியுதா இல்லையா மகாராஜாக்களா? புரியுதானே? இந்த செவிட்டு முட்டைக்கு சொல்லி தொலைங்கடா, ஒரு மஜிரும் புரியாம. ஏம்மா தோசம்
தோசை
இவ போற ரொம்ப மசுரில கூட உருப்படாதுடா.
அதெல்லாம் நல்லா இருக்கும் மாமா, நீங்க பேசாதீங்க
ஆமா நீ கல்யாணம் பண்ணி போனீங்கன்னா அதோட அந்த வீட்டுல நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்க.
மாமா.
என்னம்மா
மாமா நான் சொல்ற சரியா இல்லை, இந்த பப்புன்னு சொல்ற சரியா? நீங்களே கேட்டு சொல்லுங்கம்மா.
மாமா நான் சொல்றேன் நல்லா கேளுமா. தோசம்
தோசை சொல்லுங்கம்மா.
இது இது அதோட சேர்ந்த திண்ணி பண்டாரமா இருக்கும் இருக்கு.
இது என்ன அது இட்லி?
அது வேற தோசையை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி மாவு தோசை நீ மாமாவுக்கு தோசையை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிற. தோசை தோசை தான் ரைட்டாரு.
அவர் சொன்னா சரிதான்.
ஏம்மா தோசம் கேள்விப்பட்டிருக்கியா?
ஏ உனக்கு தெரியல தோசை அதுக்கு பேரு
கடைசியில் எனக்கே மறந்து வரும். என்ன பேச்சு? ஏம்மா தோசம் கேள்விப்பட்ட
தோசை. தோசைய பத்தி பேசுற.
அடிங்க அப்பா மலை குழந்தை முடியாம பாத்துக்கப்பா. எரிச்சம் நான் எவ்வளவு பொறுமையா சொல்லிருக்கேன். தோசம் தோசம் என்னம்மா?
ஏய் உனக்கு தோசையா அதுவானு பிரச்சனையா?
ஆ
இரு ஊத்தப்பம் சொல்லுவோம் இரு. எங்க எங்க அப்பா தோரேப்பா வரட்டும், அவர் இதுக்கு அவர் சொன்னான்னா இது கரெக்டா இருக்கும்.
ஊத்தாப்பம் எது? என்னது ஊத்தாப்பமா?
ஆஹா தோசையை பத்தி அவர் சொல்லுவார்.
ஆ தோசையை பத்தி தொராசப்பா சொல்லுவாரா?
ம்
அவர் பத்தி தான் திறந்து விடுவாரு. அவர் கண்ணுக்குட்டி அவர் திறந்து விட்டு வர நேரமாக. இப்ப நீ அதை பத்தி யாரு?
ஆ இருங்க, எங்க அப்பா வரட்டும். அப்பா அப்பா இங்க வாங்கப்பா.
ஆடா இரு, அவரே வர முடியாம தான் சிரமப்படுறாப்புல.
ஏ ஏ இருறா நீனு பப்புன்னு மோர கடையை பாரு நல்லா இது மாதிரி. அப்பா நீங்க வாங்கப்பா நீங்க.
இது மாதிரியா? ஏ எது மாதிரிமா?
அப்பா ஏட்டே சும்மாரா நாய. அப்பா நீங்க வாங்கப்பா.
சும்மா நாயவா?
வண்டி எடுத்துக்கிட்டு எங்க போறாரு?
ஓ ஓ கெரமசி தங்கம் வந்தாலும் வண்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாப்ல.
அப்பா அப்பா எனக்கு ரெண்டு தோசை பார்சல்.
ஒண்ணு தோசை ரெண்டு பார்சலா?
பசிக்கும்ல சாப்பிடு.
இல்ல தெரியாம நீ தாடாத்துக்கு தான் வந்தியா இல்ல திங்கிறதுக்கு வந்தியா இங்க?
அது வேற, அது தொழிலு, அது சம்பளம்.
ஆ ஆனா வயிற்றுக்கு பசிக்குது. ஆனா தங்க கை குடுறா தங்க, உண்மையிலே சொல்றேன் தங்க, நீ போற இடமா புழு புழுன்னு இருக்கும், பூ நல்லா வாயில வருது.
ஆ பூவு
தோசைமா தோசம்.
தோசை பூ.
ஆமா இதை மட்டும் நல்லா சொல்லுங்களா, உங்களுக்கு இது மட்டும் நல்லா கேட்கும்டா. தோசை பூவா?
இருங்க நான் இப்போ என்ன ஏங்க தோசை தானேங்க?
ஆ
ஆ செல்லம், சரி செல்லம்,
நீ துண்டு ஓட்டு உட்காந்துருக்கும் போது தெரியும் செல்ல, நீ அதுக்கு இங்கே இங்க தோசைன்னா காலைல உனக்கு தோசை கிடைக்காது.
I love you செல்லம். ஆ
அப்புறம் ரோட்டு ஓரத்துல வீட்டுல நிறைய இருக்கா? ரைட்டு, வீட்டுல நீ கரெக்ட் பண்ணி வச்சுட்டு தான் இங்க வந்திருக்கிறியா? அதை கேட்கலாமா?
என்ன அந்த அம்மா கம்போடு எந்திரிக்கு தோசையை
அந்த அம்மா நீ தோசை, அந்த அம்மா விளக்க மாத்துறது இப்ப பஞ்சு வரைக்கும் போகுது நம்மள.
ஆ உனக்கு என்ன, உனக்கு அதான பிரச்சனை மாமா?
ஆ
ஏ, அப்பா அப்பா இப்போ ரெண்டு பேரும் கேளுங்க. அப்பா நீ சொல்லியா? ஏ பப்புன்னு சொல்ற நாயே. அப்பா சொல்லு.
சொல்றா நாயவா?
டேய் சொல்றா.
ஏப்பா நான் தோசம்னு
தோசை சத்தானப்பா.
இல்ல சொன்னா சரியா தான் இருக்கும்.
புள்ள புள்ள சொன்னா சரியா தான் இருக்குமா? நீ ஒரு நாட்டாம எதுக்குமா? அது ஏற்கனவே அங்க இது அந்த கிடக்கு சும்மா இருந்தோட.
ஏ இது என்ன ஏரியா? நீங்க சொல்லுங்க உங்க பிரச்சனை.
தோசம்
தோசை.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. அந்த புள்ள சொல்லி விட்டு தோசைங்கிறியா? காலைல எவன் மட்டும் பைக்கில் வரணும் ஊருக்கு.
நான் உன்னை கூட்டிட்டு போறேன் மாமா, நீ போ மாமா.
இவன் என்னடா எல்லாரையும் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறா ஒரு நாளையா?
தம்பி அது தோசைன்னு சொல்லலாம், தோசம்னு சொல்லலாம்.
தோசம்
தோசை,
உன் ஒட்டு மாதிரி அத்து விட்டு எரிய போறீங்க. இப்ப எவ்வளவு நேரம் வந்துட்டு அதுல நின்று இருக்கிறது. தோசைமா புரியுதா இல்லையா? என்ன தெரியுமா, கடைசியில இதை வச்சு நாடகத்தை முடிச்சு போடுவாரு கூடாது. அதான் சொல்லலாமா?
தோசையை பத்தி சொல்றீங்க, சொல்லுங்க. ஓகே செல்லம், எனக்கும் ஆள் இருக்கு, நானும் ஆள் கூடிய, எனக்கும் ரசிகர் இருக்காங்க.
ஒண்ணுதான் லூசு நினைச்சேன், வந்ததுலாம் லூசா தண்டா அமைஞ்சிருக்கு எனக்கு. நான் எங்கடா மாதா உனக்கு கண்ணு இருந்தா கேளு, உங்க வாசல் அள்ளி வச்சுட்டு போறேன்.
காலையில ஆளை பார்த்துக்குவோம் சிவனே சும்மா.
ஒரு வேலைக்கும் காது கேட்க மாட்டேங்குது, என்ன செய்வேன்? என்னைய கோயில சொல்ல விட்டுட்டாங்களே. ஆ கடைசியில நான் என்ன
கிளையில தோசை
தோ மாம்பழமா தோசையாமா? தோசை வியாபாரம் பாக்குறீங்க.
மாம்பழம்
நம்ம யாரும் என்ன தெரியுமா?
சோசிய மக்களையா
தோசை வியாபாரம் நான் பாக்குறேன்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டேன். நீ மாம்பழ வியாபாரம் பாக்குறீங்க. நான் என்ன வியாபாரம் பாக்குறேன் தெரியுமா?
தோசை.
நான் வெறும் பெரிய டைலர்மா. ஆமாடா தங்கா, நான் பெரிய டைலர்.
ஆட முட்டா பயலு, முதலே சொல்லக்கூடாதா நீ டைலர்னு?
ஆனா சத்தியமா
நான் துணியை கொண்டு போய் சென்னையில் தச்சுட்டு வரையா.
ஓன் சுனியாவா?
ஏ துணிய
எதுக்கு ஓன் சுனி தைக்கிற இவ்வளவு தூரம் போச்சு, கிழிஞ்சு போச்சோ?
துணி உன்கிட்ட இல்லாதெல்லாம் என்கிட்ட கேளு, போடா விளக்கணே.
ஆ உனக்கிட்ட எப்படி ஆ ட்ரெஸ் சொல்றீங்க?
துணி ட்ரெஸ். ஆ எப்படி?
நம்ம வியாபாரம் தைக்கிற அவர் எப்படி தெரியுமா?
அடி நம்ம ஊர டைலரு தான் மூளை கட்டா முட்டா போய டைலரை சொன்னம்மா.
யார பார்த்து முட்டா பையன்ற?
ஏப்பா நீ தான் டைலருங்கிற, அப்புறம் அவன் முட்டா பையங்கிற. இப்போ என்ன
அவரே அவரை திட்டிக்கிறாப்புலங்க.
இந்த புள்ளைக்கு தச்ச டைலரு. அடி நம்ம ஊரு டைலரு தான் மூளை கட்டா முட்டா போய.
கலியபெருமாள் மாமா திட்டுறாப்புல. பப்புன்னு கலியபெருமாள் மாமா
ஐயா அந்த பொறுப்புல வேற இருக்கான், பருப்பு எடுத்துட்டு விட்டுவான், சும்மா இருந்து தொலை.
நம்ம ஒரு டெய்லரு தான்
மூளை கட்டா முட்டா போய ஒரு கையில கைய வச்சா இப்படி முன்ன
திட்டுறாப்புல.
ஒரு கையில வச்சா
பின்னாடி வச்சு புட்டா. நான் பார்க்க வந்த இடத்தை எல்லாம், நான் ஒரு வாட்டி பார்க்க வந்த இடத்தை எல்லாம், இந்த வருஷம் பிறந்தாவது நான் பார்க்க வந்த இடத்தை எல்லாம் இப்படி சன்னல் வச்சு சன்னல் வச்சு அடைச்சு புட்டா.
ஹலோ
காட்டு ரோசா காட்டு ரோசா எந்த வாசமுள்ள காட்டு ரோசா, ஆடி ரோசா
காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா.
வாடி ராசா வந்தே ராசா ஒன்ன கட்டி பிடிக்க வந்தே லேசா. டேய் என்னம்மா
இரு, என்ன பண்ற நீனு? உன்னை நான் ஆட தான் சொன்னேன், வித்த காட்ட சொல்லல.
இந்த பாட்டு ஒண்ணு பிடிக்கலையா?
என்னையா குதிச்சுக்கிட்டு திரியிற?
இன்னொரு பாட்டு பாடவா?
தலையில எல்லாம் அடிச்சு கீழே கீழே விழுந்து செத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்றது?
இவ கொண்டு குழி வச்சிருவா இருக்கடா. இவ ஆரம்பிக்கிறதே விட்டு ஆரம்பிக்கிறா. எதுல விட்டு எடுத்துலையே என்னது?
அங்க பாரு, கொளுத்தியாச்சு. ஆ மேல குதி, கொளுத்தியாச்சு.
ஏய் அவங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்கம்மா.
ம்,
நீ நினைக்கிற மன்னாருன்னா மன்னாரு, மகிமையுள்ள மன்னாரு. அத்தா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா உட்காந்து நண்டு பிடிக்க சொன்னாரு. ரகிட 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 தில்லாலே தகிட ரகிட தில்லாலே ரகிட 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 தில்லாலே தகிட ரகிட தில்லாலே. மேல நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா குண்ட.
அவன் அசிங்கமா பாடிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வாச்சிக்கிட்டு இருக்கீங்க.
என்னப்பா அதிகமாக வர்ற?
நான் நல்லா தானே பண்ண, புது பாட்டு நல்லா கேளு. தர மேல நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா.
ஏய் என்னையா சொல்லிட்டு இருக்க?
ஏய் பாட்டை நல்லா கேளியா.
நீலாம் அது கிடையாம திரிஞ்சு நாயா திரிஞ்சு சாகுற.
தர மேல நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா. வருஷம் பத்தானாலும் இதுல மட்டும் சரியாரு தெரியுமா? இங்க வா, இங்க வா, இங்க வாடா தங்கம், இங்க வா.
நான் என்ன பண்ணேன்?
நாடகத்தை கூப்பிடும் போதே அண்ணன் சொல்லி தான் கூப்பிட்டாப்புல, தம்பி உனக்கு சம்பளம் கிடையாது, ராணி பிள்ளைய போட்டிருக்கேன் உன்னாலே.
என்னன்னு அவர் எங்கேயா போட்டாரு?
என்னம்மா இங்க வாம்மா.
அவர் எங்க போட்டாரு?
அவர் போ என்னடி பண்ற?
இல்ல உயரத்துக்கு எட்டி பார்த்தேன்.
இருடா தங்க, நான் வரேன்டா.
நீ ஒண்ணும் வேணாம், நான் போடா.
கரெக்டா ஜோடி பொறுத்த சரியா இருக்கலன்னு இங்க வாரு, நல்லா வா அண்ணே. அப்படியே ஒரு கிரிச்சாடி நறுக்கு நடிச்சுட்டு ஒரு சில்ல. ஹலோ இருமா,
டேய் எங்கடா பிடிக்கிற?
அண்ணன் என்ன சொன்னாலும் எடுப்பாப்ல. தன்னானே நன்னே நன்னே தன்னானே நன்னே நன்னே. நான் ஆனா நீ எதுல இருக்கிறியல்ல, இதுல மட்டும் நீ சரியா இருந்தா சார் கோத்துட்டு போறது இல்ல. பாட்டு புள்ள மறந்து வச்சு. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்க வேணா நடந்து உல்லாசமா இருப்பேன்.
ஏய் ரோபமா நல்லா நிக்கிற.
ரோப மாதிரி நல்லா நடக்கிறேனா, நல்லா நிக்கிறேம்மா. எதுல விட்டேன்னு தெரியல, கடைசி எல்லா பாட்டும் மறந்து போச்சு.
மியா மியா
மியா மியாவா அடி மானே என்ன தானே நீ நானே பாடுறேன். புள்ள ஐயப்ப பஜனையா போச்சு, வெறும் சாமி பாடுத்தாயா ஞாபகம் வருது.
சரி ஒரு ஐயோ.
செந்தூர பொட்டு வச்சு ஐயப்பா ஐயப்பா இதுக்காட்ட வந்துடப்பா ஐயப்பா ஐயப்பா தன்னே தன்னே.
ஏய் என்ன நாடகத்துக்கு
சகப்பு நிற உதட்டழகி உதட்டழகி ராணி சரையான முகத்தழகி முகத்தழகி சிரிக்காத முறைக்காத என்ன கொஞ்சம் வெறுக்காத போகாத அந்த பக்கம் போகாத உன்னை பொழந்து விடுவாங்க போகாத.
ஏன் வயசான ஆளுகளை தான் பார்க்கணும்? ஏ வயசான ஆளுக தான் பார்க்கறடா.
வயசு சகப்பு நிற உதட்டழகி உதட்ட. இதுல தாயா நீ சரியா இருக்கிற, நான் எங்கேயா சரியா இருக்கிறேன்? ஆஹா, தன்னானே தன்னே நானே தன்னா நானே தன்னானே நானே நானே தன்னா.
இப்படி ஆடந்தா ஆடிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்து ஐயாவில் எடுத்துட்டே உட்காந்துட்டாங்க. அவளை சரியா வெளியே விடணும். நல்லா இருங்க, நல்லா பாருங்க.
உங்க காதலை சொல்லுங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கணுமா?
என்னம்மா சொல்லுமா?
நீங்க கிட்ட வாங்க. அப்பதான் நான் சொல்லுவேன்.
என்னடா தங்க சொல்றா?
பொம்பளை கூட்டு வர மாட்டேங்கிற என்ன மனுஷன் நீ? இங்க வா.
என்னம்மா சொல்லுமா? உன் வளர்த்து இப்படி வந்தா தாண்டி சரியா இருக்கு. சொல்லுமா.
சரிடா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா?
என்ன சந்தேகம்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நைட் இந்த வீடியோ கவர்காரங்க வருவாங்களா?
என் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இந்த வீடியோக்கார் வர மாட்டாரா?
வீடியோ ஆ ஆ
சன் டிவியில் எடுக்கிறாருல்ல, அவர் வந்து எடுத்து உலக டெலிகாஸ்ட் பண்ணுவாரு.
ஐ
அதோட சன் டிவியில் வச்சு முடிவிட்டு அவன் தெருவில் தெரியுமா ஓனர். முகரையா பாரு முகரையா. எதாவது எடுத்து டிவியில் ஒரு விவசாயம் இல்லை.
ஏங்க ஆடும் போது எடுக்கிறாங்க, பாடும் போது கல்யாணத்துக்கு எடுப்பாங்க, அப்புறம் இதுக்கு மட்டும்.
அனிமல் செக்ஷன்லாம் எவனும் பார்க்கறது இல்லை.
அப்போ உன்னை கல்யாணம் பண்ணா அது மாதிரி தானா?
கவலைப்படாத, அதனால ரெண்டு பேரும் சேர்த்தான் சொல்றேன். அதனால நல்லா இருங்க, நல்லா பாருங்க. உங்களை பார்த்த உடனே
நீங்க காதலை சொல்லுங்க.
அதை அதைத்தாம நானும்
சொல்லியா? எப்பயா சொல்லுவ? அட காதலை சொல்லியா? நேரம் நீ பாட்டை பாடி நேரம் ஃபர்ஸ்ட் நைட்டே முடிச்சிருக்கணும். திரு
ஃபர்ஸ்ட் நைட்டு உனக்கிட்ட வந்தால் மசலோட ஃபர்ஸ்ட் நைட் நடக்க மாட்டேன், பக்காவது வந்தால் இழுத்துக்கிட்டு கிடப்பேன் கடைசியில். அதனால என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
மறுபடியும் காதலை போய் அவர்கிட்டே சொல்றியே, என்ன பிரச்சனை உனக்கு?
ஹலோ, வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே, வந்து வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் ஆனந்த ராகங்களே. வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே, வந்து வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் ஆனந்த ராகங்களே.
வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே,
வந்து வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் ஆனந்த பாடுங்களே. சின்ன பூக்களில் வெண்பனி தங்கும், அதை வெயிலும் கைகளில் வாங்கும். அந்த மோதிட மோதிட ராகம், அந்த மோதிட காதலில் வேதம், அந்த காதலில் வேலையில் வாலிப நெஞ்சங்கள் காதலில் ஓடிடும் வேதம். வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே, வந்து வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் ஆனந்த ராகங்களே. கவிதை நூலெடுத்து நான் பயிலும் போது செவியில் உன் மொழிதான் நான் கேட்கிறேன். இரவில் பாய் விரித்து நான் துயிலும் போது கனவில் உன் முகம்தான் நான் பார்க்கிறேன். ஒன்றானது உன் ஞாபகம், ஓயாதது உன் ஞாபகம், ஓயாதது உன் ஞாபகம் ஒன்றானது நம் ஜாதகம். உன்னை தோடும் நெஞ்சுக்குள்ளே ஒரு தென்னல் பிறந்ததென்ன, உச்சி முதல் அங்கம் வரை ஒரு மின்னல் அடித்ததென்ன, பூவும் காற்றும் காதல் பேசும் நேரம். வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே, அந்த வார்த்துங்கள் வார்த்துங்கள் ஆனந்த ராகங்களே.